மலவரார் அவர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆரவாரத்தோடு நம்ம karuppiah, நம்ம ரெட்டலை, நம்ம திருச்சி, நம்ம புதுக்கோட்டை, நம்ம karuppiah, நம்ம karuppiah, நம்ம திருச்சி, நம்ம புதுக்கோட்டை, நம்ம ரெட்டலை, இப்ப தம்பி, இப்ப தம்பி, வருங்காலத்தில் எம்பி. ஆக நம்முடைய karuppiah அவர்கள் இன்முகத்தோடு உங்கள் மேடையில் நின்று கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு கருத்தை உங்கள் மனதிலே நான் அழுத்தமாக வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு என்ன நாளைக்கு என்ன அதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கு என்ன நாளைக்கு என்ன அதை விட்டுருங்க. இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் 19ஆம் தேதி மாலை 5 மணி வரைக்கும் இந்த திருச்சியில 4 நகரத்தையும் ஒன்றியத்தையும் சுற்றி வரக்கூடியவர், இந்த 4 நாளைக்கு சுத்தி வரக்கூடியவர் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ. நாளெல்லாம் இந்த திருச்சி தொகுதியை சுற்றி வரக்கூடியவர் அன்பு தம்பி karuppiah. ஓகேவா இல்லையா?
நம்ம karuppiah நாம நாம ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஓகேவா இல்லையா? ரைட். நம்ம வேட்பாளர் நம் மண்ணை சார்ந்தவர். ஓகேவா இல்லையா? நம்முடைய வேட்பாளர் இந்த மண்ணை சார்ந்தவர், நம் மனத்தையும் நம் குணத்தையும் அறிந்தவர். ஓகேயா இல்லையா? எதிர்கட்சி வேட்பாளருக்கு இந்த மண்ணும் தெரியாது, இந்த மனசும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. ஓகேவா இல்லையா? நம்ம வேட்பாளரை நம்ம புதுக்கோட்டையில நம்ம திருச்சியில பார்க்கலாம். எதிர்கட்சி துரை வைகோ அவர்களை எங்கே பார்க்கலாம்? எங்க பார்க்கலாம்? விருதுநகர்ல பார்க்கலாம். ரைட்டு. விருதுநகர்ல எங்க பார்க்கலாம்? சரி, கலிங்கப்பட்டியில எந்த தெரு சொல்லுங்க பாப்போம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இப்ப மதிமுக வேட்பாளர் துரை வைகோ அவர்களுடைய அட்ரஸ இப்ப மேடையில கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா 10,000 ரூபாய் பரிசு. எந்த தெரு? எந்த தெரு? எந்த இடம்? எந்த ஊரு? என்ன பேரு? அது மட்டும் தெரியும். சரி, மேடையில நம்ம தம்பி karuppiah எப்படி இருக்காரு? சகப்பா இருக்காரா? நல்லா இருக்காரா? சிரிச்சுக்கிட்டே இருக்காரா? டென்ஷன் ஆகுறாரா? டேபிள ஓங்கி தட்டுறாரா? கையை முறுக்குறாரா? சரி, ரைட். அப்ப டேபிளை தட்டின வேட்பாளர் யாரு? டேபிளை தட்டின வேட்பாளர் யாரு? ரைட்டு. கையை இப்படி கும்பிடுறது யாரு? இப்படி கையை முறுக்கி முறைக்கிறது யாரு?
வித்தியாசம் பார்க்கணுமா வேணாமா? பார்க்கணுமா வேணாமா? ஓட்டு போடணும்ல, ஒரு அமுக்க அமுக்கணும்ல, ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கணுமா வேணாமா? யாருக்கு அடிக்கணும்? ஏன் அடிக்கணும்? எதுக்கு அடிக்கணும்? நம்ம ஊரு, நம்ம மண்ணு, நம்ம புதுக்கோட்டை, நம்ம karuppiah, நம்ம ரெட்டலை அடிக்கணுமா வேணாமா? டீல் ஓகேவா இல்லையா? ஓகேவா இல்லையா? ரைட். மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் ஒரு நாளாவது வந்து என் அன்பு மகன் துரை வைகோ அவர்களை நான் பார்த்துக்கிறேன், தயவு செய்து அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரா? ஒரு நாளாவது கேட்டாரா? திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரிய மிக்க தலைவர் என்று பறைசாற்றி கொண்டவர், பலமுறை தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டவர், இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பலமுறை விமர்சித்தவர், ஏன் துரை வைகோ அவர்களுக்கு வாக்கு கேற வரல? நல்லா சொல்லுங்க, தோத்துருவாரு. நம்ம தம்பிக்கு அன்பு அவருடைய மனைவி புதுக்கோட்டையில வீடு வீடா வர்றாரு, அவருடைய அண்ணன் வர்றாரு, அவருடைய தம்பி நீங்க படை தளபதி நீங்க எல்லாம் வர்றீங்க, அக்கா வர்றீங்க, அண்ணன் வர்றீங்க, அண்ணன் வர்றாங்க, அப்பா வர்றாங்க, அம்மா வர்றாங்க, எல்லாத்துக்கும் மேல அண்ணி வர்றாங்க. தம்பி குருநாத் வந்து உங்கள்கிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாரு? 5 வருஷம் எங்க அப்பாவை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடறேன்னு சொல்றாரு. தம்பி டீல் ஓகேவா? முன்னாடி வாங்க, அப்புறம் நடுவுல கேட்கக்கூடாது, தீபாவளி கேட்கக்கூடாது, பொங்கலுக்கு கேட்கக்கூடாது. சுர்ஜித்து குழந்தை மாட்டிக்கிச்சுன்னா vijayabaskar போய் எப்படி ஆள் கொலை கிணறுக்குள்ள இருக்காரோ அது மாதிரி அப்பா இருப்பாரு, அதே மாதிரி தம்பி karuppiah இருப்பாரு. தீபாவளிக்கு வீட்டுக்கு வரமாட்டாரு, பொங்கலுக்கு வரமாட்டாரு, எல்லாம் நடு தெருவுல இருந்த கடையில நின்று போராடக்கூடிய ஆற்றல் படைத்தவர், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர் தம்பி karuppiah. டீல் ஓகேவா? குருநானத் ஓகேவா? ரைட். நீனா ஸ்வீட் செஞ்சு நீனா சாப்பிடணும். தயவு செய்து நீங்கள் எண்ணி பாருங்கள். ஏற்கனவே 5 ஆண்டு காலம் இந்த நாடாளுமன்ற தொகுதி, இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய மைய தொகுதி, தமிழகத்துடைய வரைபடத்திலே மைய தொகுதி, மிகப்பெரிய வளர்ச்சியை காண வேண்டிய தொகுதி இந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதி. ஏற்கனவே புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதி இல்லை என்ற ஏக்கம் அத்தனை பேருடைய முகத்தில் இருக்கு. புதுக்கோட்டை எம்பி தொகுதி இருக்கா? புதுக்கோட்டை எம்பி தொகுதி இருக்கா? புதுக்கோட்டை எம்பி தொகுதி இருக்கா? அப்ப புதுக்கோட்டை இந்த தம்பி தொகுதியா மாறணுமா வேணாமா? புதுக்கோட்டை எம்பி தொகுதி தான் இல்ல, புதுக்கோட்டை இந்த தம்பியோட தொகுதியா மாறணுமா இல்லையா? அப்ப திருச்சி தொகுதி இந்த தம்பியோட தொகுதியா மாறணுமா இல்லையா? திருச்சி மண்ணில இந்த புதுக்கோட்டை மண்ணை சார்ந்து நம்ம தம்பி இருக்கணுமா வேணாமா? ஓங்கி சொல்லுங்க, நம்ம சின்னம், நம்ம ஓட்டு, நம்முடைய வாக்கு. ரைட். இங்க இருக்க கவிநாடு கம்மாயில காவேரி தண்ணியை கொண்டாந்து விடுறது ரெட்டலை சின்னம் உண்டா இல்லைங்களா? புதுக்கோட்டைக்கு மருத்துவ கல்லூரியை, பல் மருத்துவ கல்லூரியை கொடுத்தது ரெட்டலை சின்னம் உண்டா இல்லையா? பார்க்க ஒரே நாளைக்கு 5000 பேர் வந்து செல்லக்கூடிய பார்க்கை கொடுத்தது ரெட்டலை சின்னம் உண்டா இல்லையா? முத்துராஜா என்ன செஞ்சாரு?
முத்துராஜா என்ன செஞ்சாரு? சேர்மன் செந்தில் என்ன செஞ்சாரு? காவேரி தண்ணியை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கொடுத்த நிலை மாறி 15 நாட்களுக்கு காவேரி தண்ணீர் வராத நிலையை மாற்றி காட்ட வேண்டும் என்று சொன்னால் இரட்டை இலை சின்னத்து கருப்பையாக வாக்களிக்கணுமா வேணாமா? இந்த நகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு சீரழிந்திருக்கிறதா இல்லையா? இந்த நகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறதா இல்லையா? இந்த நகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு தொய்வாக இருக்கிறதா இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர் செயல்படாமல் இருக்கிறாரா இல்லையா? 2 அமைச்சர்கள் இந்த மாவட்டத்தில் செயல்படாமல் இருக்கிறார்களா இல்லையா? 2 அமைச்சர் இல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே செயல்படவில்லை, நகராட்சி சேர்மன் செயல்படவில்லை. நம்ம கட்சிக்கு நம்ம ரெட்டலைக்கு அதிமுக கரவேட்டிய போட்டு நெஞ்ச நிமித்தி இந்த காலரை தூக்கி விடணும்னா இந்த தம்பி ஜெயிக்கணும். ஒரே நிமிஷம் ஜெயிக்கணுமா வேணாம்? வார்டு கவுன்சிலரு பாக்குறது இல்லை. சட்டமன்ற தண்ணி வந்து 15 நாள் ஆச்சு. சட்டமன்ற உறுப்பினர் 30 நாள் ஆச்சு. சட்டமன்ற உறுப்பினர் பாக்குறது இல்ல, சேர்மனு பாக்குறது இல்ல, வைஸ் சேர்மனு பாக்குறது இல்ல, எம்பி பாக்குறது இல்ல, மந்திரி பாக்குறது இல்ல, முதலமைச்சர் பாக்குறது இல்ல. அப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா நம்ம குரலா இந்த தொண்டைக்காக, இந்த மனசுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த புதுக்கோட்டைக்காக ஒத்த உசுறு ஓடணுமா வேணாமா? அது கருப்பையாவா இல்லையா? நமக்கு வாய்ப்பா இல்லையா? இது நம்ம வாய்ப்பு தானே, நல்ல வாய்ப்பு தானே, நம்ம வாய்ப்பு தானே. ஓங்கி சொல்லுங்க, அழுத்தமா சொல்லுங்க. கஜா புயல என்னோட களத்துல இருந்தாரா இல்லையா? கஜா புயல் என்னோட களத்துல இருந்தாரா இல்லையா? கொரோனாவுல என்னோட ஓடினாரா இல்லையா? ஜல்லிக்கட்டுல என்னோட நின்னாரா இல்லையா? கிரிக்கெட்ல நின்னாரா இல்லையா? கபடியில நின்னாரா இல்லையா? பொதுக்கூட்டத்துல நின்னாரா இல்லையா? தண்ணி பந்தல நின்னாரா இல்லையா? நீர்மோர் பந்தல நின்னாரா இல்லையா? அன்னதானத்துல நின்னாரா இல்லையா? எல்லாத்துலயும் நின்னாரு. இப்ப தேர்தலையும் நிக்கிறார். எல்லாத்துலயும் நின்னதுனால தேர்தலில் நிக்கிறார். அப்ப என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? யாருக்கு ஓட்டு போடணும்? அன்பு தாய்மார்களே, இந்த அரண்மனையே இந்த மண்ணையே நமக்கு கொடுத்த கார்த்திக் தொண்டைமானவர்களை கூட நீங்கள் கடந்த தேர்தலில் நீங்கள் வாய்ப்பு கொடுத்தும் அவரை தவறு விட்டு விட்டீர்கள். தயவு செய்து எண்ணி பாருங்கள். இந்த நாட்டினுடைய இளைய மன்னர், ஒட்டுமொத்தமாக நம்முடைய குரலாக ஒலிக்க வேண்டியவர், ஒட்டுமொத்தமாக இந்த அரண்மனையை, இந்த மாவட்ட காவல்துறை அலுவலகத்தை, இந்த அரண்மனையை, இந்த நகராட்சி கட்டிடத்தை, இந்த புதுக்கோட்டை கொடுத்த இளைய மன்னர் கார்த்திக் தொண்டைமானை கூட நாம் தவற விட்டு விட்டோம். ஒரே நிமிடம், இன்னைக்கு என்ன கவர் வரும், நாளைக்கு என்ன கவர் வரும்ன்றது வேணாம். நாளான்னைக்கு 19ஆம் தேதிக்கு வரக்கப்புறம் தம்பிக்கு என்ன பவர் வரும்னு மட்டும் யோசிங்க. தயவு செய்து யோசிங்க. 4 நாளைக்கு சுத்தி வரக்கூடிய துரை வைகோ வேண்டுமா, நாளெல்லாம் திருச்சியை சுற்றி வரக்கூடிய அன்பு தம்பி karuppiah வேண்டுமா என்று சொல்லுங்க.
இந்த இளைய மன்னர் கார்த்திக் தொண்டைமானை நாம் தவற விட்டது போல இந்த தம்பியை தவற விட்டு விடக்கூடாது. தவற விட்டால் தாலிக்கு தங்கம் போச்சா? இப்ப மன்னரை தவற விட்டோம், தாலிக்கு தங்கம் போச்சா? போச்சா? தாலிக்கு தங்கம் போச்சா? 50,000 பணம் போச்சா? கல்யாண காசு 50,000 பணம் போச்சா? லேப்டாப் போச்சா? அம்மா உணவகம் போச்சா? அம்மா மருந்தகம் போச்சா? ஆடு போச்சா? மாடு போச்சா? பசுமை வீடு போச்சா? 1000 ரூபாய் காசு போச்சா? சைக்கிள் போச்சு, எல்லாம் போச்சு. ஸ்கூட்டி போச்சா? குடிக்க vijayabaskar கஷ்டப்பட்டு கொண்டு வந்த காவேரி தன்னும் போச்சு. போச்சா? எல்லாம் போகட்டும், நாசமா போச்சுன்றார். சொத்து வரி போச்சா? கரண்ட் போச்சா? பால் விலை போச்சா? தங்க விலை போச்சா? அரிசி விலை போச்சா? பருப்பு விலை போச்சா? ரைட்டு. இப்ப யாராவது இந்த 2 நாளைக்கு தீப்பெட்டியை எடுத்தீங்க, மொத்தமா கொளுத்தி எல்லாம் முடிஞ்சு போயிடும். தயவு செய்து தீப்பெட்டியை 2 நாளைக்கு தொட்டுறாதீங்க. அந்த அக்கா பாருங்க, சிரி சிரின்னு சிரிக்காது. தயவு செய்து தொட்டுறாதீங்க, தயவு செய்து தொட்டுறாதீங்க. ஆக தயவு செய்து இரட்டை இலை சின்னத்துல சிரித்த முகத்தோடு உழைக்கக்கூடிய 1000 பேர் 1000 சொல்லலாம், 1000 பேர் 1000 சொல்லலாம். இந்த மண்ணை சார்ந்த புள்ள இல்லையா? இந்த மண்ணை சார்ந்த புள்ள இல்லையா? நம்ம புள்ள இல்லையா? நம்ம புள்ள இல்லையா? எனக்கும் இன்னொருத்தருக்கும் பிடிச்சிக்காது, எனக்கும் எதிர்த்த வீட்டுக்காருக்கும் பிடிச்சிக்காது, எனக்கும் பக்கத்து வீட்டுக்காருக்கும் பிடிச்சாச்சு. காவேரியில தண்ணி வரல, கர்நாடகத்துல பிரச்சனைனா தமிழ்நாடு பொங்கி எழுமா எழாதா? உணர்வு வருமா வராதா? வருமா வராதா? ரைட். அப்ப விருதுநகர்ல இருந்து ஒரு வேட்பாளர் வர்றாருன்னா அந்த புதுக்கோட்டை பொங்கி எழணுமா வேணாமா? உணர்வு வேணுமா வேணாமா? இந்த உணர்வு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு கீழராஜ வீதியில அப்படியே வண்டியில வந்துட்டு இருந்தோம். எல்லாம் ரெட்டலை, எல்லாம் ரெட்டலை, காருக்குள்ளேயும் ரெட்டலை, ஊருக்குள்ளேயும் ரெட்டலை, கீழையும் ரெட்டலை, மேலையும் ரெட்டலை, ஆட்டோக்குள்ள ரெட்டலை, பைக்கில் ரெட்டலை, கதவை தட்டி கையை தட்டி எல்லாரும் ரெட்டலைன்னு சொல்றாங்க. இந்த தம்பி கை கும்பி உங்களை நம்பி, இரட்டை இலை சின்னத்தை நம்பி, இந்த மண்ணை நம்பி, இந்த மக்களை நம்பி, உங்களை நம்பி இன்முகத்தோடு இரட்டை இலை சின்னத்துல வாக்கு. மிக கடுமையான உழைப்பு. பாண்டியன் கூட இங்கே சொன்னார், அண்ணே நாங்கள் பஞ்சாயத்து தேர்தலில் கூட இப்படி பணியாற்றியதில்லை, நாங்கள் உள்ளாட்சி தேர்தலில் கூட இப்படி உழைத்ததில்லை. பழனிவேலு சொன்னார், பெருங்குளூர்ல பாருங்க எவ்வளவு கூட்டம், எல்லாரும் சொன்னாங்க. தம்பி மரவப்பட்டி மணி சொன்ன எங்க ஊர்ல அப்படி எல்லாரும் சொல்றாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? உள்ளாட்சி தேர்தலை காட்டிலும் ஒரு நகராட்சி தேர்தலை காட்டிலும் எல்லோருமாக சேர்ந்து உழைத்திருக்கின்றோம். அத்துணை பேருடைய உழைப்புக்கு பலன் வேண்டும் என்று சொன்னால் இந்த 2 நாள் இன்னைக்கு, நாளை, நாளை மறுநாள் எல்லார்ட்டையும் சொல்லுங்க. தெரிந்தவர்களிடத்துல சொல்லுங்கள், தெரியாதவர்கிட்ட அழுத்தமாக சொல்லுங்கள், புரிந்தவர்கள்ட்டே சொல்லுங்கள், புரியாதவர்கள்ட்டே புரியிறபடி சொல்லுங்கள். இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க சொல்லுங்கள். சொல்வீர்களா? சொல்வீர்களா? அழுத்தமா சொல்லாமா? ஓங்கி சொல்லாமா? அழுத்தமா சொல்லாமா? இந்த திமுக எம்எல்ஏ வேணுமா? இந்த திமுக எம்பி வேணுமா? இந்த திமுக அமைச்சர்கள் வேண்டுமா? இந்த திமுக நகராட்சி சேர்மன் வேணுமா? இதெல்லாம் வேணாம்னா தண்ணி வந்துடும், தண்ணி வந்துடும். இதெல்லாம் நீங்க வேணான்னு சொன்னீங்கன்னா தண்ணி வந்துடும், தாலிக்கு தங்கம் வந்துடும், அம்மா கிளினிக் வந்துடும், அம்மா மருந்தகம் வந்துடும், அம்மா குடிநீர் வந்துடும், தம்பி எம்பி ஆயிடுவாரு, நல்லா ஆயிடுவாரு. புதுடெல்லியில தொகுதியும் வந்துடும், புதுக்கோட்டை எம்பி தொகுதியும் வந்துடும். ராஜா சொல்லிட்டார், ராஜா சொன்னா வந்துடும். காவேரி தண்ணி வந்துடும், நார்த்தாமல் ஆர்வம்னு சொல்லிட்டார், எல்லாம் வந்துடும். ஆக எல்லாம் வரணும்னா தம்பிக்கு ரெட்டலை சின்னத்துல ஓட்டை நம்ம தரணும். நமக்கு குடி தண்ணி வரணும், நம்ம ஓட்டை தரணும். நமக்கு தாலிக்கு தங்கம் வரணும், நம்ம ரெட்டலைக்கு ஓட்டை தரணும். நமக்கு அம்மா உணவகம் வரணும், நம்ம ரெட்டலைக்கு ஓட்டை தரணும். எது எது நமக்கு வரணுமோ நம்ம ரெட்டலைக்கு ஓட்டை தரணும். தரலாமா? தரலாமா? டீல் ஓகேவா? 100 நாள் வேலை 150 நாள் ஆகிறதுக்கு 100 நாள் ஜல்லிக்கட்டுக்கு நிச்சயமா ரெட்டலை மட்டும்தான். ஜல்லிக்கட்டுக்கு நிச்சயமா ரெட்டலை. காவேரி தண்ணீர் கிடைக்க ஜல்லிக்கட்டுக்காக தரையிலே அமர்ந்து போராடக்கூடியது அதிமுக நம்ம மட்டும்தான், வேற யாருக்கும் தெரியாது. அதுக்கு மேல மாடை மூக்கணாங்கயிறை பிடிக்கிற தெம்பு vijayabaskar karuppiah இருக்கு, கவலைப்பட. ஆக அன்புக்குரிய பெரியோர்களே, நாம் கடந்த தேர்தலிலே நாம் கஷ்டப்பட்டு விட்டோம். அம்மா தயவு செய்து உங்க எல்லாட்டையும் சொல்றேன், மிக கடுமையாக நாம் வேதனையில் இருக்கிறோம். நாம் கொண்டு வந்த காவிரி தண்ணீர் இங்கே இல்லை. குடிப்பதற்கு மாதத்திற்கு 2 முறை இந்த தண்ணீர் கொடுப்பதற்கு இந்த நகராட்சியால் இயலவில்லை, நகராட்சி சேர்மனால் இயலவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்க முடியவில்லை. தாலிக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த அரசாலை தாலிக்கு தங்கம் கொடுக்க முடியவில்லை. ஊனமுற்ற ஒருவருக்கு மாதம் 1000 ரூபாய் ஓஏபி காசு கொடுக்க முடியவில்லை. தயவு செய்து இந்த நிலை மாற இரட்டை இலை துளிர்க்கணும். அன்பு தம்பி karuppiah ஜெயிக்கணும். நம்ம தம்பி, நம்ம புள்ள, நம்ம மண்ணு. நம்ம தம்பி, நம்ம புள்ள, நம்ம மண்ணு. நம்ம karuppiah, நம்ம திருச்சி, நம்ம சின்னம். இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் வாக்களிங்கள். புதுடெல்லியில நாடாளுமன்றத்துடைய புதிய கட்டடத்துல இந்த தம்பி எந்த ஊருன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்?
புதுக்கோட்டை சொல்லுவோம்.
நம்ம ஊரு.
என்ன சொல்லுவோம்? இந்த தம்பி எந்த ஊருன்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? நம்ம ஊரு நம்ம பிள்ளைன்னு சொல்லணுமா வேணாமா? தயவு செய்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிங்கள். தேமுதிகவுடைய ஆதரவு பெற்ற, எஸ்டிபியினுடைய ஆதரவு பெற்ற அன்பு தம்பி பா karuppiah அவர்களுக்கு, அன்பு தம்பி பா karuppiah அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே இரண்டாவது பட்டன்ல, ரெண்டாவது பட்டன்ல, ரெண்டாவது பட்டன்ல இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி, நம்ம சின்னம் வெற்றி சின்னம், நம்ம சின்னம் வாக்களிப்பீர். ஒற்றை விரலால் ஓங்கி அடி, ஒற்றை விரலால், ஒற்றை விரலால், ஒற்றை விரலால். நம்ம சின்னம், நம்ம சின்னம், நம்ம வேட்பாளர், நம்ம வேட்பாளர், நம்ம திருச்சி, நம்ம திருச்சி, நம்ம karuppiah, நம்ம திருச்சி, நம்ம திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.